அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம பாகிஸ்தான்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். தொடரும் செய்திகள். இம்ரான்கான் அவர்களுடைய நிலைமை என்னன்னு இன்ன வரைக்கும் அரசாங்கம் தெளிவுபடுத்த மறுக்கிறது. ஆனால் தொடர்ந்து வதந்திகள் பெரிய அளவுக்கு வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் அவங்களோட தங்கச்சிங்களாம் இருக்காங்களா, சிஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா தங்கச்சி எல்லாம் தான் சேர்த்து சொல்கிறேன், 3 சிஸ்டர்ஸ் வந்து ஒரு சிலர் அவர் யாரும் தொட முடியாதுன்றாங்க, ஒரு சிலர் இல்லை இல்லை அவங்க பெரிய அளவு கொடுமைப்படுத்தியிருக்கான்றாங்க. அதனால் அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் கூட பார்க்க அனுமதி மறுக்கிறாங்க. அதனால் தொடர்ந்து கொஞ்சம் பாகிஸ்தான் பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். எந்த நேரத்துலையும் அது வெர்ஜாய் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குள்ளே அரசாங்கம் சூதானமாக அது மக்கள்கிட்ட காட்டுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் தற்போது வரை அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை தான். பெரிய கேள்விக்கணைகளை தொடுத்திருக்கிறது. அதுக்கான காரணங்கள் என்னன்றதை, என்னெல்லாம் ஃபேக் நியூஸ் பரப்பியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய உண்மையான செய்திகள் என்ன, அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக மறுவைத்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்றதை ஒரு கிளியர் கட்டாக அங்கே பார்த்துடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம அங்கேருந்து மற்ற இடத்துக்கெல்லாம் நம்ம கிளம்ப போகிறோம். குறிப்பாக இன்று I think அமைதி ஒப்பந்தத்தை வந்து இஸ்ரேல் கேன்சல் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். லெபனான் மீது பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. துருக்கி வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய முக்கிய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. அதனால் நிறைய விஷயங்கள் நம்ம முடிந்த அளவுக்கு ஷார்ட்டாக அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கிறது. நேரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால சீக்கிரமாக கிளம்பலாம் வாங்க, எங்கள் பாகிஸ்தானுக்குள்ளே கிளம்பிடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். RAVIKUMAR RK சேனலில் தொடர்ந்து நான் 2 வீடியோ பதிவுகளை வெளியிடுறேன். பகல் நேரத்தில் ஒரு 1 மணிலேருந்து 3 மணிக்குள்ளார ரவிக்குமார் ஆர்கேன்னு சொல்லிட்டு ஒரு சேனலில் வெளியிடுறேன். அதில் இந்த வெள்ளை மாளிகையினுடைய வெளியே நேஷ்னல் கார்டு மீது ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அந்த துப்பாக்கி சூடில் இங்கிருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து போன ஒரு அகதியாக போனவர் தான். ஆனால் அவர் ஏற்கனவே அங்கே அமெரிக்க இராணுவத்தால் ட்ரைனிங் பட்ட ஒரு நபர் தான் சுட்டார் அப்படின்றத ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னோம் நம்ம. பட் ஆனால் அதுக்குள்ளே ஒரு சில செய்தி கொஞ்சம் பரவுதுங்க, கொஞ்சம் நம்பிக்கை இல்லைங்கன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்த ஒரு வார்த்தை. அது குறிப்பாக அவர் இஸ்லாமாபாத்தில் போயிட்டு ஒரு 6 மாதம் மேலே இருந்தார். இஸ்லாமாபாத் தான் அங்கேருந்து அனுப்புனாங்கன்ற செய்தி வந்தது. பட் அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேக் ப்ரொபகண்டா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அது பொய். இன்ன வரைக்கும் அமெரிக்கா தரப்பில் எந்த விசாரணையும் மேற்கொள்ளவில்லை. அது அடிப்படை ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு. கொஞ்சம் செல்ஃபி பாய்ஸ் கொஞ்சம் ஓவராக தான் இது மாதிரி பரப்புவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த தகவலை உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஆனால் இனி வருகின்ற காலங்களில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், இந்த சோசியல் மீடியாவில் வரக்கூடிய அந்த செய்திகள்லாம் வந்து ரொம்ப கஷ்டங்க. எது உண்மை எது பொய்ன்னு நம்ம யுகிக்கிறதுக்குள்ளார அது சட்டுன்னு மக்கள் மத்தியில் அடி மனசில் போய் உக்காந்துரும் போல். அது இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் தொடங்கி அது உலகளாவிய அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னும் 4 வருஷம் கழிச்செல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்ததுக்கப்புறம் எந்த செய்தி உண்மை பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதுன்னு ஆகிடும். அந்தளவுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்க போது, பெரிய சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்றதுல இம்ரான்கான் அவரோட செய்தியும் ஒரு பெரிய ஒரு விதிவிலக்கல்ல. ஏன்னா இப்போ மார்க் ஜுபையர்னு சொல்லிட்டு இங்கே இந்த ஃபேக்ட் செக்கர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார் இந்தியாவில். இவர் என்ன சொல்கிறார் இந்த இம்ரான்கான் செய்தி அப்படின்னா, இந்தியா மீடியா எல்லாருமே வந்து ஃபார்மர் பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர் இம்ரான்கான் அவர்கள் வந்து இறந்து போயிட்டாருன்ற செய்தியை சொல்கிறாங்க. ஆனால் அவர் உயிரோடு இருக்கிறார். அவங்க தங்கச்சி அலிமா கான் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஃபேமிலி வந்து அடிலா ஜெயிலில் வந்து மீட் பண்ணாருன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த செய்தியுமே ஃபேக் தான். இந்திய ஊடகங்கள் ஃபேக்காக சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இவருமே ஃபேக்காக சொல்கிறாரு. என்னன்னா அவங்க தங்கச்சி அலிமா கான் அவர்கள் வந்து மீட்லாம் பண்ணல. ஏன்னா அங்கே இருக்கிற செய்தியே வேற. எல்லா ஊடகங்களும் பிரதானமாக குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா, அவங்க தங்கச்சிங்கெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா, கடந்த 22 நாட்களாக யாருமே பார்க்க அலோவ் பண்ணலன்றதான் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்படின்னும் போது ஏதோ இங்கே இருக்கக்கூடிய இந்தியா மீடியா எல்லாமே உடனே ஃபேக்காக சொல்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. அங்கே இருக்கிற செய்தி அதுதான் நம்மளுக்கு வந்திருக்கிறது. இப்போ ஏன் பார்க்க விடல அரசாங்கம்? அதுதான் இப்போ ஒரு அடிப்படை உரிமைங்க. அது ஒரு முன்னாள் பிரதமர் ஒருத்தர், நீங்கள் ஒரு வாரம் வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இந்த செய்தி எல்லாமே பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு நான் டிஸ்பிளேல கூட காட்டுறேன். மேக்சிமம் செய்தி எல்லாமே அதுதான் காட்டுது. அலிமா கான் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, அவர் வந்து நெருப்பு மாதிரி, அவர் யாரையும் தொடலாம் முடியாது, எதுவும் பண்ண முடியாது, கண்டிப்பாக அவர் உயிரோடு தான் இருப்பார். ஆனால் எங்களுடைய பிரதான கோரிக்கை என்னன்னா, ஏன் அவரை தனிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க, ஏன் எங்களை பார்க்க விடலை, அதுதான் அவங்க கேட்குறாங்க. அதற்காக ஏதோ இவங்களை பார்க்க விட்ட மாதிரியும் நான் ஏதோ இந்தியா ஊடகங்கள் ஃபேக்காக அங்கே சொல்கிற மாதிரி அதுக்காக ஏன் இடம் கொடுக்குறாங்க? இப்போ பாகிஸ்தான் அரசாங்கம் சரியான அரசாங்கமாக இருந்ததுன்னா என்ன பண்ணியிருக்கணும்? நேற்று வந்து பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, ரூமர் போயிட்டுருக்கு. ஒன்று வீடியோவாக வெளியிட்டிருக்கணும், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். இல்லை நீங்கள் பிரச்சனை விஸ்வரூபமாக வெடிக்குது, மாதிரி ஃபேக் நியூஸாக பரவுது அப்படின்னா வேறு யார் இருந்தாலும் என்னங்க பண்ணுவாங்க? இப்போ இந்தியாவிலே இப்படி ஒரு செய்தி பரவுதுன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? உடனடியாக ஒரு வீடியோ அவர்கிட்ட போய் எடுத்து வெளியிட்டிருப்பாங்களா, வெளியிட்டிருக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை மறுக்கும் போது ஊடகங்கள் மீது நீங்கள் ஃபேக்காக பரப்புறாங்க அப்படின்றது ரொம்ப தவறு. இப்போ அவங்க பாராளுமன்றத்தில் என்ன கேட்குறாங்கன்னா, கடந்த 22 வாரமாக ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் பார்க்கல, சிஸ்டர்ஸ் பார்க்கல, பர்சனல் டாக்டர் பார்க்கல, அப்புறம் அவருக்கான பார்ட்டி பீப்புள்ஸ், கட்சி நிர்வாகிகள் யாரும் பார்க்கல, லாயர்ஸ் யாருமே வந்து சந்திக்க விரும்பல. ஈவன் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு கூட வந்து ஃபோன் பேச வரான், அந்த வீடியோ கால் அது கூட எதுவுமே இல்லைன்றாங்க. இதெல்லாம் எதுவுமே டெலிபரேட்டாக வேண்டும்னே தடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ இது மனித உரிமை மீறல இல்லையா? கிளியர் வயலேஷன் இல்லையா? ஏன்னா ஒரு சிறைச்சாலைக்குள்ளார ஒரு நார்மல் மனிதர் கிடையாது, முன்னாள் பிரதமர். அவர் முன்னாள் பிரதமர் அப்படின்னும் போது அவருக்கான A class சிறைச்சாலை நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஏன்னா அது இல்லாமல் அவர் வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட், அவர் சர்க்கரை நோய் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, எல்லா உலகத்தில் இருக்கிற பாதி வியாதி அவருக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக டாக்டர்ஸோட ஆலோசனை எல்லாமே இருக்கணும்னு தான் தீர்ப்பு கொடுத்தது. அதையெல்லாம் தாண்டி நீங்கள் தனிப்பட்ட முறையில் சந்திக்க முடியாத அளவுக்கு வச்சுட்டு கடைசியில் ஊடகங்கள் மீது நீங்கள் ஃபேக் நியூஸாக பரப்புறாங்க. நான் கூட நேற்று அப்படி தான் நினச்சேன். சரி ஓகே, ஏதோ அங்கே இருக்கக்கூடிய கோட்டசாமியும் கொஞ்சம் அவசரப்பட்டு பரப்புறாங்க அப்படின்னா விஷயம் 2 நாள் ஆகுதுங்க.
அங்கே வீடியோ பதிவுலாம் பாருங்கள், ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வானத்தை நோக்கி சுட்டாலும் மக்களை நோக்கி சுடுற மாதிரி தான் வீடியோவில் சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு இம்ரான்கான் கட்சிக்காரங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஆசிப் முனீரனுடைய வேலை தான், அவர் தான் வந்து அவர் கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, கொடுமைப்படுத்தி அவர் வந்து கொல்லணும்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி, என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இவ்வளோ பரபரப்பு இருக்குது. அந்த மாநிலத்தோட முதல்வர் அஃப்ரிடி, ஆனால் இது கிரிக்கெட் வீரர் நினச்சிக்காதீங்க, அவர் இன்னொருத்தர் பேர் வந்து அஃப்ரிடி தான். இந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள். அவர் இன்னைக்கு ஒரு முதல்வர். அவர் சரி, அந்த மாநிலத்தில் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அந்த முதல்வர் அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்கான முழு பொறுப்பு இருக்கு இல்லையா? இப்போ அவர் சிறைச்சாலைக்கு போகும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்று, அவர் முதல்வர் யாரும் அலோவ் பண்ணி உள்ளே போய் அவர் சந்திக்க விட்டுருக்கணுமா, விட்டுருக்க கூடாதா? அப்போ அதுவுமே நீங்கள் சந்திக்க விடல அப்படின்னா அப்போ சந்தேகங்கள் வலுக்குமா வலுக்காதா? கண்டிப்பாக சந்தேகங்கள். அவர் வெளியில் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், அவர் எங்களை பார்க்கவே விடலை, ஈவன் எங்கள் லாயரை கூட வெளியேறல, எதுவுமே அவரை பற்றி சந்திக்க மறுக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னா, நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்க, அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, யாராவது ஒருத்தரை வந்து சந்திக்க விடுங்கன்னு கேட்குறாங்க. அதுதான் இங்கே கேள்வியே. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதுக்கப்புறம் பாகிஸ்தான் கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் தான். இன்னும் ஒரு 2 நாள் இதே மாதிரி போச்சுன்னா ஆட்டம் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சோ மெனி கொஸ்டின்ஸ் அப்படியே ஃபுல்லாக பயங்கரமாக வந்துட்டே இருக்கு. இங்கிருந்து யாராவது முட்டு கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா கூட இவங்க கொஞ்சம் கஷ்ட காலம் தான். இப்போ அந்த முகமது ஜுபைர் இருக்கிறார்ல, அவர் வந்து இதுக்கப்புறம் ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொன்னார்னா கூட இந்த கேள்விக்கான பதில்கள் பாகிஸ்தான் அரசாங்கம் விளக்க வேண்டியது தார்மீக பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பு தான் விலகும் பட்சத்துல தான் இதுக்கான கேள்விகள். எது எப்படியோ ரொம்ப சிறப்பாக நடந்தா சரிதான். நேற்றிருந்து அதே சந்தேகம் தான். இப்போ கூட நானும் கிளியராக சொல்றேன், இம்ரான்கான் அவர்கள் வந்து கண்டிப்பாக கொல்லப்பட்டிருக்க மாட்டார், அதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அரசாங்கத்துக்கே புரியும். ஆனால் அவர் தனிப்பட்ட முறையில் யாரையும் சந்திக்காம மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு பெரிய மனதைரியமாக இருக்கிற நபரை கூட யாருக்கிட்டையும் பேசாமல் யாரையும் சந்திக்க விடாமல் ஒரு மாதம் அடைச்சிட்டாங்க அப்படின்னாவே அந்த அந்த மன ரீதியாக அவரை வந்து கொன்றும் அவரை. அதற்கான முயற்சியில் அவங்க மேற்கொள்கிறாங்க, அவ்வளோதான். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அடிக்கடி போய் சந்திக்கணும், அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக பேச விட்டு அவர் நம்மளோட தொடர்பில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கட்சிக்காரங்களும் சரி, அவங்களோட தங்கச்சிங்க மீதி எல்லாமே அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, சிவியர் தண்டனையாக கொடுத்து ஒரு மாதம் அவரை சந்திக்க விடாமல் மன ரீதியான ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஆனால் இப்போ யார் அப்படின்னா இவங்க அரசாங்கத்துக்கே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இவங்க சாதாரண ஆள் கிடையாது. இம்ரான்கானுடைய ஆளுங்கள்லாம் சாதாரண ஆள் கிடையாது. இப்போ அரசாங்கத்துக்கே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமும் ஆசிப் முனீர் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அவருக்கு ப்ரெஷர் கொடுக்குறோம்னு நினைச்சாருன்னா அங்கே ப்ரெஷர் குக்கர் எகிரிரும். நீங்கள் நாளையோ நாளை மறுநாளோ இந்த விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கவில்லை என்றால் கலவர பூமியாக போகிறது பாகிஸ்தான். நாம இங்கிருந்து பாப்கார்னை சாப்பிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான் வேலை. அந்த அளவுக்கு வந்து போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக போலி செய்திகள் பரவுகிறதா என்றால் ஆம், பரவுகிறது. அதற்கான இடங்களை கொடுக்கிறீர்கள், அதுதான் இங்கே கேள்வி. இப்போ இன்னொரு செய்தி கூட வந்தது. ஒரு 2 நாளைக்கு முன்பு எல்லை பகுதியில் ஒரு துப்பாக்கி சூடு நடந்ததுங்க. ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியில் செல்ஃபி பாய்ஸுக்கும் அணுகுண்டு பாய்ஸுக்கும் ஒரு துப்பாக்கி சூடுங்க. இந்த செய்தியை பாருங்களேன். இவங்க வந்து கேப்டன் கன்வால் பேங்க் அவங்க, இவங்க வந்து மெடிக்கல் காப்பாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லை பகுதியில் கொன்னுட்டாங்க. சுட்டு குண்டு அடிப்பட்டு இறந்து போயிட்டாங்க. பாவம், அழகாக இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இவங்களாம் கொல்றதுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல, கொன்னுட்டாங்க. இப்போ ராவல்பிண்டின்ற வில்லேஜ் பக்கத்தில். இதே செய்தியை இதே இங்கே இருக்கக்கூடிய நபர்கள், நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்ஸலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன ஃபேக்காக பரப்புனாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மெடிக்கல் காப்பை வந்து அவங்க ஜெனரல் ஹொமர் அஹ்மத் பகாரி அவர்கள் வந்து பாலியல் துன்புறுத்தல் செஞ்சு அழகாக இருக்கிறனால கொன்னுட்டாரு, இதுதான் பாகிஸ்தானுடைய இராணுவத்தோட நிலைமைன்ற மாதிரிலாம் பரப்புனாங்க. பட் எனக்கு இதில் எப்படி இது மாதிரி பரப்புகிறாங்க, இல்லை எதுதான் உண்மை எதுதான் பொய்ன்ற நானே ஒரு சமயத்தில் அப்படியே மனக்குழப்பமாயிடு, என்னப்பா சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஆகுது. இப்போ இன்னொரு செய்தி கூட இன்றைக்கி காலையிலேருந்து வந்த வண்ணமாக இருக்கிறது. குறிப்பாக கைபர் டிஸ்ட்ரிக்டில், கைபர் பக்கத்துள்ள பக்கத்தில் நிறைய ISIS தீவிரவாதிங்க இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். காலையில் திடீர்னு ஒரு மர்ம ட்ரோன் தாக்குதலில் நீங்கள் அந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, அதில் வந்து ISISனுடைய கமாண்டர் அப்துல் ஹக்கீம், அப்புறம் குல் நசீம், சத்திக் ஹியார், இவங்க எல்லாமே ஒரு ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக ஒரு செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. எனக்கு இதுலேயே கூட ஒரு டவுட் இருக்குது. இப்போ ISIS தீவிரவாதிகள் பாகிஸ்தானுக்குள்ளே கொல்லப்பட்டாலும் இப்போ இன்ன வரைக்கும் இவங்க ட்ரோன் வைத்து தாக்கல் நடத்துறதுன்னு நான் கேள்விப்பட்டதே இல்லை. யார்? ஆப்கானிஸ்தான் செல்ஃபி பாய்ஸ் அந்த அளவுக்கு துல்லிய ட்ரோன் தாக்கல் எடுத்து அது எங்கேயோ இருக்கிறவங்கள தாக்கல் நடத்து நான் இது வரைக்கும் கேள்விப்படல. இதுவுமே கூட எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஆனால் உறுதிப்பட சொல்கிறாங்க, இல்லைப்பா இது மாதிரி ISIS நபர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் எந்த பத்திரிகைகளும் வரல. இந்த மாதிரியான செய்திகள் வந்து அதுவே அப்படியே தான் தோன்றித்தனமாக அங்கங்கே அப்படி கிளம்புது. ஒரு பக்கம் மூலையில் வந்து பயங்கரமாக கிளம்புது. என்ன செய்தியை நம்ம வந்து பிரதானமாக நம்பலாம்னா அவங்க செய்தி குறிப்பில் வெளியிடுறாங்க. இன்றைக்கி வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து என்ன சொன்னாங்கன்னா, இன்று வெவ்வேறு இடத்துல நாங்கள் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் 4 இராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் சொன்னால் இது நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்க செய்தி குறிப்பில் டீட்டெயிலாக இடங்களோடையும் வீடியோ பதிவுமே வெளியிடுறாங்க. பட் இந்த ISIS தீவிரவாதிகள் வந்து உண்மையிலேயே கொல்லப்பட்டார்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. செய்திகள் வந்த வண்ணம் தான் இருக்குது. உங்களுக்கு நாளைக்கு அதையுமே வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இந்த பூ உலகில் அது இப்போ இருக்கிற இந்த பூ உலகில் வந்து நல்ல செய்தியை விட இந்த மாதிரியான செய்திகள் பெரிய அளவுக்கு பரப்புகிறாங்க. இது வந்து பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு ட்ரபிளாக இருக்குன்றதை பார்க்கலாம். அதற்காக நம்ம பாகிஸ்தானை தூக்கி வைக்கணும்னா இன்றைக்கி சவுதி அரேபியா வச்சாங்க பாரு செக்கு. பாகிஸ்தான்லேருந்து சவுதி அரேபியாவுக்கு போகிறவங்க ஏற்கனவே நிறைய பேர் வந்து பிச்சை எடுக்க வராங்கன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக சவுதி அரேபியா என்ன பண்ணாங்க, கழுத்தை பிடிச்சி தள்ளினாங்க. குறிப்பாக பாகிஸ்தான்காரனை யாரையும் ரொம்ப நாள் விட்டுறாதீங்க, துரத்துங்கன்னாங்க. நேற்று என்ன பண்ணிட்டாங்க, இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இதில் 2 நபர்கள், பாகிஸ்தானுடைய நபர்கள் வந்து இல்லீகலாக ட்ரக்கு, அதாவது கடத்தி அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறது, மீதி எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. பின்தொடர்ந்து தட்டி தூக்கிட்டாங்க. யார் அப்படின்னா பாகிஸ்தானை சேர்ந்தவங்க தான். இவங்க 3 பேர்த்தையும் பிடிச்சி இதுக்கப்புறம் அடுத்தடுத்த விசாரணைகள் மேற்கொள்ள போகிறோம். இனி பாகிஸ்தான் நபர்கள் சவுதி அரேபியாவுக்குள்ளே வரணும் அப்படின்னாவே அது பெரிய ட்ரபிள் தான் இருக்கும். நார்மலாகவே அது தெரிஞ்ச விஷயம்தான். ஏதோ இப்போ கொஞ்சம் உணர்றாங்களே அப்படின்றது நம்ம இன்னொரு விஷயமா வந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. இருந்தாலும் அமெரிக்கா தான் இப்போதைக்கு நம்புகிறாங்க. இப்போதைக்கு பாகிஸ்தானை நம்புகின்ற 3 நாடுகள் லிஸ்டில் ஃபஸ்ட்டு வந்து துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள், இரண்டாவது அசர்பைசான், மூன்றாவது அமெரிக்கா. இவங்க 3 தான் நம்புகிறாங்க, மற்றபடி யாருமே இல்லை. ஏன்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் இன்னைக்கு கூட ஒரு வார்த்தை சொன்னார், இந்த பூ உலகில் இனி ஒரு வார்த்தை கூட, இந்த டிஸ்கிரிமினேஷன் ஒரு வார்த்தை கூட என் காதுகளில் ஒலிக்கக்கூடாது, நான் இருக்கும் வரை இனி எங்கேயுமே நடக்கவே நடக்காதுன்றார். அவ்வளோதான் தலைவர். இப்போ காசாக்குள்ளே போய் இறங்கி ஷார்ட்ஸ் ஒன்று போட்டுக்கிட்டு கேப் ஒன்று போட்டுக்கிட்டு கட கட கடன்னு எல்லாம் சுட்டு தள்ள போகிறாரு. இப்போ அந்த டிஸ்கிரிமினேஷன் மீதி எல்லாத்தையும் வந்து தடுத்து நிறுத்த போகிறாரு அவரு. இதுக்கப்புறம் ஒரே ஒரு சிங்கிள் டிஸ்கிரிமினேஷன் கூட துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டாருன்றாங்க. பட் துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று உங்களுக்கு ஒரு வரைபடத்தில் ஒன்று காட்டினேன் நான். இந்த லெபனானுக்கும் சைப்ரஸுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கடல் பிரச்சனை, ஒரு 1000 கிலோமீட்டர் பக்கம் பெரிய அளவுக்கான பிரச்சனை, அதை சுமூகமாக தீர்த்துக்கிட்டாங்க. இப்போ துருக்கி என்ன கேட்குறாங்கன்னா, நாட்டாமல் நான் ஒருத்தர் எதுக்கு இருக்கிறேன், நாங்கள் இல்லை, அது நாங்கள் சம்மந்தப்பட்ட சைப்ரஸ் நாடு, எங்களுது பாதி இருக்குது, நீங்கள் பாட்டி நாங்களே இல்லாமல் என்னமோ இந்த பக்கம் லெபனான் சைன் பண்ணுறாங்கன்றாங்க, நீங்கள் பண்ண என்னால் முடியாது, ஒத்துக்கவே முடியாது, அதையுமே நீங்கள் பண்ணீங்கன்னா பார்க்கலாமா, ரப்பர் எடுத்து அழுகிட்டுமான்றாங்க. இப்போ துருக்கி அந்த ஊரில் வந்து வெறிவிடத்த வேகையாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய எண்ணெய் கிணறு, அதுதான் ஈராக்கினுடைய முக்கிய ஆதாரமாகவே இருந்தது. அந்த எண்ணெய் கிணறு மீது ஒரு தாக்குதல், அது சுலைமானி பிராவின்னு சொல்லுவாங்க, செம்சாமல் எண்ணெய் கிணறுன்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் கோர்மோர் அப்படின்ற கேஸ் காம்ப்ளெக்ஸ் கம்பெனி, அந்த கம்பெனி மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த தாக்குதலில் பெரும்பாலும் சேதம். ஏன்னா இன்ன வரைக்கும் துருக்கியும் கிளைம் பண்ணல, இல்லை ஈரான்ல இருந்து ஏதாவது பண்ணாங்களான்னு யாருமே கிளைம் பண்ணல. ஒரு மர்மமாக இருக்குது அந்த இடத்துல. ஆனால் இந்த எண்ணெய் கிணறு எல்லாமே அமெரிக்காவுக்கு பெரிய சாதகமாக இருந்தாங்க. அவங்க தான் பெருசாக அங்கே திருடிட்டு போயிட்டு இருந்தாங்க. பட் இதுக்கப்புறம் திருட முடியுமா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கான தாக்கல்கள் தெரியும் யாராக இருக்கும். ஏன்னா இப்போ துருக்கி வந்து அமெரிக்காவுக்கு ரொம்ப நட்பாகிறாங்களே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணலாம்னு கட்டி பிடிச்சதுல ரொம்ப நட்பாகிறாங்க. அவங்களும் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, யார் பண்ணாங்கன்னு தெரியல. ஈராக் மீது கொஞ்சம் கண் வைத்திருக்காங்கன்றது கூடுதல் தகவல். லெபனானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்று அரசல் புரசலான செய்தி ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, லெபனான் ஹெஸ்போல்லா கிட்ட ஆயுதங்களை போட சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டேன்றாங்க. எனக்கு எகிப்து கூட ட்ரை பண்ணாங்க, கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாங்க, இல்லை இல்லை நீங்கள் ஹெஸ்போல்லாவை ஆயுதங்களை போட்டு சரண்டர் அடைங்கன்னு சொல்லுங்கன்றமாங்க. பட் ஹெஸ்போல்லா கண்ணுக்கு எதிராக பார்த்துட்டாங்க. இப்போ காசாவுக்குள்ளார ஹமாஸ் ஆயுதம் போட்டு சரண்டர் ஆனாங்கன்னா முடிஞ்சவங்க கதை, இதுக்கப்புறம் பண்ண முடியாது. அதனால் அவங்களும் ஆயுதம் போட்டு சரண்டர் ஆகலை, அந்த பேச்சுவார்த்தையும் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே தூங்கிட்டு இருக்க கொரட்டை விட்டுட்டு. இப்போ அது நடக்குமா நடக்காதா எதுவுமே தெரில. ஆனால் இருந்தாலும் அமெரிக்கா தான் ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி தான் ஹெஸ்போல்லாவும் தொடர்ந்து அடுத்தடுத்த தலைவர்கள் கொண்டுட்டே இருக்கிறாங்க. இஸ்ரேல் கேப்பே விடல, கோட்டாவின் அடிப்படையில் தாக்குதல் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. அது இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா பெரிய ஒரு தாக்குதல். இன்றைக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50-60 ஸ்ட்ரைக் நடத்தினாங்க அந்த நார்த்தன் காசா, நார்த்தன் லெபனான் பகுதியில். அதுக்கு தான் அமெரிக்கா வந்து கொஞ்சம் க்ரீன் லைட் கொடுத்துட்டாங்களாம், அடிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடிப்பா ஒன்றும் அவங்க பேச்சுவார்த்தைக்கு வர மாதிரி தெரில, நீ கொஞ்சம் அடித்து தும்சம் பண்ணுப்பான்னு க்ரீன் லைட் கொடுத்த மாதிரி தெரியுது. நீ வருகின்ற காலங்களில் அந்த லெபனான், சதன் லெபனான் பகுதியும் இனி இஸ்ரேல் இணைப்பதற்கான வாய்ப்புகளோ இல்லை முழுமையாக தாக்கு நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவோ பெரிய அளவுக்கு தென்படுகிறது அங்கே இருக்கக்கூடிய செய்திகள். அப்படியே நம்ம கிளம்பி அங்கேருந்து வந்தோம் அப்படின்னா நம்ம சீனாவுடைய தகவலை பார்த்தரலாம். குறிப்பாக சீனா வந்து இதுக்கப்புறம் தைவானில் ஜப்பானுடைய ஜேர்னலிஸ்ட்டை வந்து தடை வச்சுட்டாங்களாம். இங்கே பாருப்பா, நீங்கள் யாரும் எங்கள் ஏரியாவுக்குள்ள நுழையக்கூடாது, நுழைஞ்சேன்னா பயங்கர அண்ணன் கோவத்தில் இருக்கிறாரு, அவ்வளோதான், அவர் வந்து டிராகன் இருப்பார் கக்கிடுவார், அப்புறம் நீங்கள் தீஞ்சு போயிடுவீங்க, அதனால் யாரும் வராதிங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சீரியஸாக சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் இந்த ஹீரோவும் சூரியும் வந்து சண்டை போட்டுக்கும்போது ரெண்டு பேர் சொல்ல, ஏய் போங்கப்பா, அப்படி ஓரம் போய் சண்டை போடுங்கப்பா, சும்மா அந்த நடுவில் ஒன்று அவங்க ரெண்டு பேரும் வெக்ஸாக வாங்கல, என்னப்பா நம்ம எவ்வளோ சீரியஸாக பட்டு விளையாட்டு செய்தி மாதிரி பார்க்குறாங்கன்னா அந்த மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஜப்பான் செய்தியை பொறுத்த வரைக்கும் ஜப்பான் சீனாவும் சும்மா அப்படியே டைம் பாஸுக்கு ஏதோ டைலாக் விட்டுக்கிறாங்களா, அந்த மாதிரி ஏய் வந்தால் சீவிடோட ஏய் நான் சீப்பு கொடுத்துருவேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி டைலாக்காக பார்க்குறேன். ஆனால் ஏனோ தெரியவில்லை, கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக தான் இருக்காங்க. அமெரிக்கா கூட கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அடுத்து G20 summit வந்து அமெரிக்காவில் நடக்க போகுது, சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சவுத் ஆஃப்ரிக்காவை நீக்கிட்டு போலந்து வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க, நான் G20லேருந்து போலந்தை சேர்த்த போகிறேன், ஏன்னா அவங்க தான் 20 லார்ஜஸ்ட் எக்கானமியாக இருக்காங்க, இன்னும் நீங்கள் அவங்கள ஏன் சேர்த்தாமல் இருக்கீங்க, அதனால் நான் சேர்த்த போகிறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல். அப்புறம் அமெரிக்காவோட மற்றொரு செய்தி என்னென்னா, மார்க்கோ ரூபியோ அவர்கள் இதுக்கப்புறம் வெஸ்டர்ன் நாடுகளில் குறிப்பாக முஸ்லீம் இமிகிரேஷன் இருந்தது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், யூரோப், கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ நிறைய பகுதியை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கொஞ்சம் ஓவராக தான் எழுதியிருக்காங்களோ, எனக்கு இது நம்பிக்கை இல்லை, பட் அவங்க ஏதோ ரொம்ப புகழ்ச்சியாக எழுதியிருக்காங்க. ஜெர்மனுடைய சீக்ரெட் பிளானே வந்து அவங்க ஆயுதங்களோ பெரிய அளவுக்கு உக்ரைனுக்கு கொடுக்காததுக்கான காரணம் என்னென்னா, ஒரு ப்ளூ பிரிண்ட் என்ன வெளியே வந்திருக்குன்னா அடுத்து அவங்க ரஷ்யாவுடன் போருக்கு தயாராக இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. எழுதுறவங்களுக்கே சிரிப்பு வந்திருக்காது இல்லை, நான் கேட்குறேன். நான் இல்லை ஜெர்மனி மட்டும் என்ன தனியாக ரஷ்யா கிட்ட யுத்தத்துக்கு போகிறனால தான் ஆயுதங்கள் கொடுக்கல, அதனால தான் அவங்க பெருசாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறீங்களே பாஸ். என்ன பாஸ், எழுதுறாள் எவ்வளோ பணம் வாங்கினாலும் தெரியலையே. இல்லை அவ்வளோ தைரியமான ஆளும் தான் நீங்கள் ஏன் நேட்டோவெல்லாம் ஒன்று சேர்த்து எல்லாம் கூட்டமாக போய் கத்திட்டு இருக்கீங்க? தனியாக போய் அவங்கவுங்க சண்டைக்கு போக வேண்டியதானே. இல்லை ஜெர்மனி தைரியமான ஆளாக இருந்தால், முன்னைய விட நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் நேட்டோ இல்லாமல் நீங்கள் தனியாக போங்களேன். நீங்களே விட்டுருங்க, நீங்களாக இருக்கட்டும் யூகேவாக இருக்கட்டும், ஏன் யூகே விடுற சவாலுக்கெல்லாம் நீ தைரியமான ஆளாக இருந்தால் என்ன நேட்டோ வேண்டாம்பா, நான் நேட்டோலேருந்து வெளியே வந்துடுறேன், நானாச்சு ரஷ்யாவாச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் மோதி பார்த்துக்கிறோன்னு போங்களேன். யார் வேணானது? அதை விட்டு பத்திரிகைகளில் காசு கொடுத்து இந்த மாதிரி புகழ்ந்து எழுத வச்சிங்கன்னா நாங்கள் ஒத்துக்குவோமா? இல்லை நாங்கள் என்ன அந்த அளவுக்கு ஏமாளியாவாக இருக்கோம் அப்படின்னு நான் பர்சனலாக நினச்சிக்கிட்டேன் பாஸ். நீங்கள் உண்மை நினச்சிட்டாலும் நினச்சிக்கோங்க. அதுக்காக ஜெர்மனி ஆயுதம் கொடுக்கலன்றதுக்காக ரஷ்யாவுடன் போரிட போகிறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் எழுதுனீங்கன்றதெல்லாம் ரொம்ப over boss. Wall Street Journal நீங்கள் வந்து ஓரளவுக்கு இந்த மக்களை ஏதோ உங்களை நம்பிக்கிற மக்களை ஏமாற்றலாம், பட் எங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது. நான் பர்சனலாக நினைக்கிறேன். இல்லை பாஸ், அவங்களாம் உண்மைதான் பாஸ் சொல்லுவாங்க, வெள்ளைக்காரங்க நம்மளுக்கு நம்பினா தான் சோறு அப்படின்னா நம்ம நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அமெரிக்கா இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சென்னையில் உள்ள அமெரிக்கா தூதரகத்தில் ஒரு ஆண்டுக்கு 2.2 லட்சம் H1B visa வந்து சட்டவிரோதமாக வழங்கியிருக்கான். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 85,000 விசா தான் வழங்கணுமா. ஆனால் இவங்க பாட்டு இஷ்டத்துக்கும் 2.20 லட்சம் விசா வழங்கியிருக்காங்க. இது வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டுறேன், 2.5 மடங்கு அதிகமாக இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க ஒன்று. இன்னொன்று, ஹைதராபாத்தில் முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய இஷ்யூ என்னென்னா, ஒரு டெக் கம்பெனி ஒன்று, இந்த tech company first time anti drone patrol வெஹிக்கிளை வந்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அதாவது அது பேர் வந்து இந்திரஜால் ரேஞ்சர்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்க, வீடியோ பதிவு இல்லை புகைப்படமாக I think பாருங்கள். இதான் முதல் முறையாக ஆன்டி ட்ரோன் வெஹிக்கிளை வந்து கொடுக்குறோம். இந்த ஆன்டி ட்ரோன் வெஹிக்கிள் மேபி நம்ம இது ரஷ்யா கிட்ட கொடுத்து அங்கே களத்தில் சக்ஸஸ் ஆகுதான்னு பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ எல்லாமே டெஸ்டிங் நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆட்சி போர் வேறு முடிய போது, அப்புறம் எங்கே எடுக்க போகிறதுன்னு தெரியல. கூடுதல் தகவல். இன்னொன்று என்ன, அந்த தேஜஸ் போர் விமானம் விழுந்ததுலேருந்து பெருசாக ஊடகங்கள் பயங்கரமாக எழுதுறாங்க. ஊடகங்கள் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான், இதை விட மோசமாக F-35 failure ஆகிருக்கு. F-35 வந்து அதாவது ஸ்கையில் விழுந்து வெடிச்சிருக்கு. கட்டிங் ஏஜ் வந்து பெரிய அளவுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஒரு தடவை வந்து கிராஸ் விழுந்து வெடிச்சது. இன்னொரு தடவை மொத்தம் அடுத்தடுத்து ஃபெயிலர். இங்கே இந்தியாவில் கூட வந்து நிறைய தடவை எடுக்க முடியாமல் இருந்தாங்க. அந்த அளவுக்கு F-35 criticise பண்ண உங்களுக்கு மனசு வரல. ஆனால் இங்கே மட்டும் ஓடி வந்து ஆளுக்கு மண்ணு கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்க. அதே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அந்த கிரீப்பன் போர் விமானம் இருக்குல்ல, அதை பற்றி பெருமையாக எழுதுறீங்க. இங்கே இந்த புகைப்படத்தை பாருங்கள். ஒரு கிரீப்பன் போர் விமானம் தயாரிக்குன்னா இத்தனை நாடுகள் இணைந்து தயாரிக்கிறாங்க. ஒவ்வொரு உதிரி பாகங்களும் ஒவ்வொரு நாட்டோடது. அதே நம்ம தேஜஸ் போர் விமானம் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்தியாவது ஒன்று யூகே ஒரு சில பாகங்கள் ரேடார் வந்து இஸ்ரேல் கொடுக்குறாங்க, அப்புறம் அமெரிக்கா வந்து பின்னாடிக்கிற அந்த புஷ்மா இருக்கலாம் அதை கொடுக்குறாங்க. மீதி எல்லாமே மேக்ஸிமம் நம்ம தயாரிக்கிறோம். அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த எரிய தான் செய்யும், அதுக்கான கிரிட்டிசைஸ் பண்ண தான் தோணும். ஏன்னா நீங்கள் சாதாரண ஆள் இல்லைல்ல, அப்படி தான் பேசுவீங்கன்ற மாதிரி. ஃபைனலாக நான் சொன்ன மாதிரி தான் இலங்கையை நெருங்கி விட்டது புயல், நேற்றிருந்து வெளுத்து கொண்டிருக்கிறது. இலங்கை மக்களை சேஃபாக இருங்க. இன்னைக்கு கூட பாருங்கள், 14 பேர் மாயம்னு சொல்லிட்டு அந்த அரசாங்கம் சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட இலங்கை பெரும் அளவுக்கு பாதிக்கிறது. புயலோட பாதை ஆல்மோஸ்ட் நம்ம நாளையிலிருந்து நெருங்க போகிறோம். ஆனால் அதிகனமழை அளவுக்கு இருக்குமா அப்படின்றது நம்ம வருகின்ற காலங்களில் தான் தெரியும். பட் ஆனால் இருந்தாலும் இந்த மதுரை, திருநெல்வேலி இந்த சைடெலாம் மிக கடுமையான மழையும் இலங்கையும் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பும் உள்ளாக போகிறது. அதே மாதிரி இந்தோனேஷியா வந்து பெரிய அளவுக்கான பாதிப்பு. இன்னும் தாய்லாந்தே மீளல, அந்த புயல் வெள்ள பாதிப்பிலிருந்து இன்னும் அவங்க மீண்டு வரல. ஆனால் இந்தோனேஷியா கடுமையான பாதிப்பு. இப்போ தாய்லாந்து, இந்தோனேஷியா போன்ற இடத்துல பாதிப்பு ஏற்படுத்தி தான் இந்த புயல் நேராக எங்கே வருது, இந்த டிட்வா அப்படின்ற ஒரு புயல் நம்மை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அது காற்றோடு கரைஞ்சாலும் இந்த புயல் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த இடத்துல எங்கே நின்று உட்காந்துருதா இல்லை கிராஸ் ஆகுதான்றதை பார்க்கலாம். பட் ஒரு சில நண்பர் நம்மளுக்கு வீடியோ பதிவாக கூட மெயில் அனுப்பிச்சிருந்தார், இது மாதிரி நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கன்ற மாதிரி. பட் எல்லா இந்திய ஊடகங்கள் எல்லாமே வந்து இந்த விண்டி ஆப்பை தான் பெருசாக நம்ம கண்டுபிடிச்ச மாதிரியும் ஏதோ இவங்களுக்கு இந்த விண்டி ஆப்பை ஒன்று போட்டுட்டு எல்லா டிவிலையும் டிஸ்பிளே வச்சுக்கிட்டு விடுறாங்க பாரு கதை. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை பாஸ், நம்மளால் தாங்க முடியல, ஏதோ மழையே வந்து கொட்டுற மாதிரி தான். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அந்த விண்டி ஆப்பில் மழை பெய்கிற மாதிரி இருக்கும், போய் பார்த்தா வெயில அடிக்கும். ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணலாம், ஒரு 60% இந்த புயலோட திசையை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணலாம். ஆனால் அதை வச்சுட்டு இந்த எல்லா டிவியுமே விடுற கதைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ இவங்க தான் இந்த சேட்டலைட்டு பண்ண மாதிரில கதை விட்டுட்டு இருக்கீங்கன்றது கூடுதல் தகவல். சரி, இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் என்ன கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.